தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. அற்புதங்களை அதிசயங்களை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆற்றலை ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவராயிருக்கிறீரே, நன்றி. நீர் வல்லமையான தெய்வம், அற்புதங்கள் அதிசயங்கள் உம் வழியாய் உண்டு என்பதை எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுத்துகிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்துகிறோம். இந்த நாளிலே நீர் பலுகி பெருக செய்கிற தெய்வம் என்பதை எங்கள் உள்ளங்கள் திறந்து நாங்கள் புரிந்து கொள்ள செய்தீரே, நன்றி அப்பா. எங்கள் கண்களிலே உம்முடைய அன்பின் பிரசன்னம் நிரம்பி இருந்ததே, நன்றி. வாழ்வாய், வழியாய், ஒளியாய், உண்மையாய் எங்கள் ஒவ்வொருவரையும் உயர்த்தினீரே, நன்றி அப்பா. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. பகல் முழுவதும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆற்றலாய் செயல்பட்டீரே, ஆசீர்வாதமாய் செயல்பட்டீரே, நன்றி அப்பா. இரவை பொறுப்பெடுங்க, இரவை ஆசீர்வதியுங்க, இரவை உயர்த்துங்க, இரவை முழுவதும் எங்களோடு தங்கி இருங்க. காவல் தூதர்களின் பரிந்துரையை, காவல் தூதர்களின் உடனிருப்பை உணர்கிற இரவாய் இந்த இரவு அமைவதாக, எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் இருப்பதாக. உம்முடைய அருள் துணையோடு உறங்குகிறோம் என்கிற உள்ளார்ந்த அனுபவம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கப் பெறுவதாக. மனவேதனைகளை, மனக்கவலைகளை, மனபாரங்களை மறந்து நாங்கள் நிம்மதியாய் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே ஆசீர்வதியுங்கள். பரிசுத்த தூதர் கூட்டம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் நிம்மதியான உறக்கம் தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.